Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சங்கரா மீன் குழம்பு. அதில் ஒரு 4-5 மீன் வந்து கலந்து வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறேன். கலந்த மீன் போட்டு குழம்பு வச்சாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஊடா மீன், சங்கரா மீன், இந்த மாதிரி நவர மீன், இதெல்லாம் கலந்த மாதிரி மீன் குழம்பு இன்றைக்கி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் ஒரு பாதி மீனை எடுத்து வறுக்க போகிறேன், பாதி மீன் குழம்பு வைக்க போகிறேன். வறுக்கிறது எப்போவும் நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். இப்போ வந்து குழம்பு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு எப்படி இதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு மீனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், வடகம். இதுக்கு ஒரே ஒரு சின்ன குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வந்து தாளிப்பு பொருள்லாம் போட்டுட்டு லைட்டாக வதங்கி வரும்போது கருவேப்பிலை, இது கூட வெங்காயம் ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து கத்திரிக்காய், தக்காளி, குடமிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூனுக்கு மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் உப்பு. இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் ஸ்லோவில் வச்சு வதக்கிக்கலாம். இல்லைன்னா அந்த மிளகாத்தூள் நெடி அடிக்க ஆரம்பிச்சிரும், ரொம்ப அந்த அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸ்லோவில் வச்சு லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு இப்போ புளி தண்ணி ஒரு எலுமிச்சப்பழம் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா 3 வாட்டி கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மீன் குழம்புல கத்திரிக்காவும் குடமிளகாவும்லாம் போடுவாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை போட்டு செஞ்சு பாருங்கள். என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் நீங்கள் அப்புறமா எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எப்படி இருந்தாலுமே எனக்கு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு மீனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரைக்கும் நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காகி வந்த பிறகு நம்ம மீன்களை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பொடி மீன் கலந்த மீனாக வாங்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான மீன் குழம்பு இன்றைக்கி எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு கொதிக்கிட்டோன்ட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதிக்க வச்சுட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். சின்ன மீன் வேறு, அதனால் உடஞ்சி வெறும் முள் தனியாக செதை தனியாக கலந்து இப்படி ஒரு மாதிரி ஆயிரும். லைட்டாக ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டோன்னு இனிமேல் கரண்டி வந்து ரொம்ப யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. எடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சும்மா லைட்டாக தான் எடுத்து விடணும். ரொம்ப வந்து கலந்து கொடுத்துட்டிங்கன்னா மீன் எல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.